எல்லாரும் அப்ப நீங்க இல்லைங்க ஜோதிடம்னா பொய்யுங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க அமாவாசை பொய்ன்னு சொல்லணும், பௌர்ணமியை பொய்ன்னு சொல்லணும்ல. ஈகோ, நான் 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 அப்படிங்கிற ஈகோ. அப்புறம் அடுத்தவங்க நம்பாதத்தனம், எப்ப பார்த்தாலும் ஒருத்தருக்கு குறை கண்டுபிடிக்கிறது இல்ல, தாங்கிற ஈகோ. இந்த அளவை வச்சு எனக்கு ராசி மண்டலி போட்டவங்க தெரியும். அதை விட நம்ம கையினுடைய இந்த அளவை ஒரு நூலில் அளந்து அதை பண்ணியிருக்காங்க. குருச்சரணம். இதை பார்க்குற எல்லா செல்லங்களும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு நம்ம வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் ஜோதிடம். ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வருங்காலத்தை சொல்றாங்க, முடிஞ்ச காலத்தையும் சொல்றாங்க, இதெல்லாம் இருக்குது. அது ஒரு பக்கம். அதுக்கு முன்னால உங்களுக்கு எத்தனை காது நான் கேட்கலாமா? ரெண்டுமா அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஓகே, எத்தனை கண்? ரெண்டு. மூக்கு ரெண்டு துவாரம் இருக்கு ஆனா மூக்குல இல்லையா? ஆனா ரெண்டு மூக்குன்னு சொல்ல மாட்டோம், ஒரு மூக்கு இல்லையா? சரி, அடுத்து என்ன கேட்பேன்? எத்தனை கை? ரெண்டு கை, ரெண்டு கால் இல்லையா? எல்லாம் இருக்கு. பழைய தெரியும். இதையெல்லாம் படைச்ச ஆண்டவன் ஒரு கணக்கு பிரகாரம் தானே வச்சான். அப்ப கணக்கு இருக்குல்ல, ஏன் அதுக்கு பேர் தான் கோல்டன் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பூ எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அது அந்த ரேஷியோ தான் இருக்குன்னு அர்த்தம். இப்படி இப்படி இருக்கணுங்கிறது ஆண்டவனுடைய கட்டளை. இது கூட இருக்க டிஸ்டன்ஸ் எவ்வளவு, இங்கேருந்து இங்கே இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு, இந்த கண்ணு ரெண்டு கண் வெளியே இருக்கு இல்லையா, அதுல டிஸ்டன்ஸ் என்ன, அது கொஞ்சம் அப்படி போயிடுச்சுன்னா நாங்கள் ஸ்குவிண்ட் அப்படிங்கிறோம், கண் அவங்க கொஞ்சம் மார்கணுப்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்ப எல்லாமே எதுல இருக்கு? நம்பர்ஸ், எண்ணிக்கைகள் இல்லையா? எதுக்குமே நம்பர் இல்லாம இல்லை, ஒரு நம்பர் இருக்கு, ஒரு எண்ணிக்கை இருக்குது அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த நம்ம பிறப்புல இருந்து நம்ம டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு தான் முதல்ல சொல்றோம் இல்லையா? டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப அது எதுல இருக்கு? எண்கள்ல தானே இருக்குது, எண்கள்ல இருக்குது. ஓகே, அது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா எதை இந்த உலகத்துல நீங்க எடுத்தீங்கன்னாலும் சரி இல்ல, அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, உண்டா இல்லையா? அப்ப சூரியன் இருக்காப்புல, சந்திரன் இருக்காப்புல, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கிரகங்கள் இல்லையா? மற்றவங்களாம் தெரியாது. சுக்கிரன், ராகு, கேது அதெல்லாம் விட்டுருங்க, புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு தெரிஞ்சது சூரியன், அடுத்து சந்திரன், ரெண்டு கிரகங்கள் இல்லையா? நவ கிரகத்துல ரெண்டு கிரகம் நம்ம கண்ணால பார்க்க முடியும். நல்லா சூரியன் பக்கத்துல பார்க்க முடியாது, சூரியன் இருக்கிறது தெரியுது, புரிஞ்சுதா கண்ணுங்களா? சரி, அப்ப இந்த கிரகங்கள் இப்ப நீங்க வந்து காலைன்னு சொல்றீங்க, மாலைன்னு சொல்றீங்க இல்லையா? அதுக்காக சூரியன் இல்லாம போயிட்டாரா? அவர் இன்னொரு கண்ட்ரில இருப்பார் இல்லையா? நீங்க சொல்றீங்க. இப்ப வந்து நமக்கு யூஎஸ் டைம் என்னப்பா, டைரக்டா நீங்க நைட்ல போயிட்டு இந்த ஹவரை கூட்டிக்கோங்க இல்லையா? ஒரு முன்ன மூணா மூணு ஹவர் முன்னால போங்க, இல்லை முன்னால போங்க, அந்த மாதிரி கண்டினியூ சொல்றீங்க. அப்படி எல்லாத்தையுமே என்ன பண்றோம், ஒரு கணக்குல தான் வச்சிருக்கோம். மனிதனுடைய இதயம் கூட எழுபத்தி ரெண்டு தடவை அடிக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? Pulse seventy two per minute according to the heart rate, புரிஞ்சுதா? அப்ப மட்டும் இல்லை, பிபி இல்லையா, உங்களுடைய எல்லா பேராமீட்டர்ஸும், லிவர் என்ன வேலை செய்யுது அதுக்கு ஒரு பேராமீட்டர் இருக்கு, கிட்னி என்ன வேலை செய்யுது அதுக்கு ஒரு பேராமீட்டர் இருக்கு. எல்லாத்தையுமே என்ன பண்றோம், ஒரு எண்ணிக்கையில கொண்டு வந்துடுறோம். இதுதான்மா ஜாதகம். நத்திங் பட் ஜோசிங்கிறது என்ன அப்படின்னா, ஜோசிங்கிறது என்ன அப்படின்னா இந்த மாதிரி கணிப்புகள் இது இதுக்குள்ள அடங்கும், இவ்வளவுக்குள்ள இருக்கும் இல்லையா? ஒரு குழந்தை இந்த டயத்துல பிறந்து இருந்தால் அப்புறம் நீங்க கேட்கலாம், தலை வந்தா தான் சொல்றாங்க, மூச்சு வந்தா தான் நாங்க எதங்க நாங்க கணக்குல எடுக்கிறதுங்க. ஒரு மனிதன் தலை வந்துருச்சுங்கிறது சில இதில் சொல்றாங்க, சில இதுல மூச்சு எடுக்கிறது. இப்ப நாங்க வந்து என்ன சொல்லுவோம், அந்த குழந்தை வந்து வெளியே வந்த உடனே ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பார்ப்போம், மூச்சு எடுக்கணும் இருக்குல்ல, ஆ கத்தணும், கத்தியே ஆகணும், வேற வழியே இல்லை. பிறக்கிறப்பே கத்துறான், ஐயோ இந்த டாக்டர் மகிட்டே வந்து நம்ம பிறந்தோமா, இந்த மாதிரி இருக்கிற பக்கத்துல அப்படின்னு நினைச்சுட்டா நான் கூட சொல்லுவேன், என்ன சார் உங்களை பார்த்தா கத்துது அப்படிம்பேன். டெலிவரி வரல, உங்களை பார்த்தா கத்துதுங்க அப்படின்னு சரி, ஐயோ கத்திச்சே பாருங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி நாங்க எல்லாரும் குழந்தை பிறந்தோடனே கத்த, இல்லாட்டி அடி, அந்த காலத்துல நாங்க அப்படிலாம் அடிப்போம், பட்டு பட்டு புதுக்கு அடிப்போம், அப்புறம் தலையில தொங்க போட்டுலாம் பண்ணுவோம், ரொம்ப இருப்பாங்க, உம்முன்னு இருக்க அப்படின்னு சொல்லுவோம், அப்புறம் கத்திடுவோம், கொஞ்சம் ஒரு சின்ன கொஞ்சம் ஊசியெல்லாம் போடுவோம், அது மாதிரி பிள்ளை கத்திடுவோம். அந்த மாதிரி குழந்தைகள் கத்தணும் இல்லையா? அப்படி கத்துறப்ப மூச்சு உள்ள வந்து என்ன பண்ணுவோம், சர்ஃபெக்ஷன் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்றேன், அந்த லங்ஸ்ல இருந்துட்டு என்ன பண்ணுவோம், மூச்சு ஆன்னு எடுக்குது. அப்ப அதுதானே உயிர்னு எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். புரிஞ்சுதா? உயிர் இருக்குன்னா ஒரு மூச்சுல ஆரம்பிச்சு ஒரு மூச்சுல ஒரு முடியுது நம்மளுடைய வாழ்க்கை இல்லையா? அந்த மூச்சு ஆரம்பத்தை கூட நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் கணக்கு கரெக்டாக தான் வரும்னு நான் நினைக்கிறேன். புரிஞ்சா கண்ணுங்களா? அந்த மாதிரி இந்த ஜோதிட கலை அப்படிங்கிறது ஒரு சூப்பர் ஆர்ட். அதை கையாளுற விதத்திலேயே இருக்குது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் எப்படி கையாளுறோம் அப்படின்னு இருக்கு. எல்லாரும் அப்ப நீங்க இல்லைங்க ஜோதிடம்னா பொய்யுங்க அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க அமாவாசை பொய்ன்னு சொல்லணும், பௌர்ணமியை பொய்ன்னு சொல்லணும்ல. அமாவாசை அன்னைக்கு கும் இருட்டா இருக்குதே இல்லையா? போய் இதை பாருங்க, நம்மளுடைய கடல்ல போயிட்டு அலைகள் எப்படி வருது பாருங்க, அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வித்தியாசம் இருக்குது. ஏன் அப்படி? வாய் அந்த காலத்துல தானே அமாவாசை கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்போ அமாவாசை பிடிச்சா இப்ப இருக்க சயின்ஸ்ல கொண்டாந்தாங்க, இதுதாங்க அமாவாசை இப்ப சயின்ஸ்ல கண்டுபிடிச்சாங்க. இல்ல கண்ணுங்களா, எந்த காலமும் வச்சுட்டு போன சயின்ஸ் தான் அது கிடையாது இல்லையா? அமாவாசை பௌர்ணமி இந்த திதிகள் இல்லையா? இந்த திதியில பண்ண அப்படி இருக்குன்னு சொல்றாங்க, அப்படி இருக்குதே. பழைய நட்சத்திரம்னா அப்படி இருக்குதே. நான் பண்ணேன் அக்கா சொல்றேன், புரிஞ்சுதா? அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய வேலைகள்லாம் காட்டுறாங்களே, அப்படி இல்லைன்னு சொல்றேன். அப்பனா சில பேருக்கு மட்டும் தாங்க ஜோசியம் படிக்குது, சில பேருக்கு படிக்கலையே. என்ன ரீசன் அப்படின்னா அது டிபெண்ட்ஸ் அப்பான் the கால்குலேஷன்ஸ், அதை எப்படி வந்து கணிக்கிறாங்க அப்படிங்கிற முறையில் இருக்குது. சில ஜோதிடர்கள் வந்து வாக்கு பலிதம் அப்படி சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு சப்ஜெக்ட் இருக்கும், ஆனா வாக்கு பலிதம் இருக்காது. சில பேர்கிட்ட சப்ஜெக்டுக்கு மேல வந்து அவங்களுடைய வாக்கு பலிதம் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த மாதிரி அவங்க ஆறாவை ஆக்கியிருப்பாங்க. பேசி பேசி அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி இருந்தா இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி இருந்தா நடக்கணும் அப்படின்னு ஒரு தில்லு, ஒரு அவங்க பேச்சுல வந்து அந்த வலிமை இருக்கும். அந்த வலிமை இருந்தா டப்பு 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 நடந்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்காங்க. அதனால இது எல்லாமும் கலந்தது. உங்க ஆறா, ஒரு மனிதனுடைய சக்கரா, இதெல்லாம் பேலன்ஸா இருக்க பார்க்கறது ஒரு கலை என்னன்னா அது ஜோதிட கலை. நம்மளுடைய சக்தி எந்த ரூபத்துல இருக்குது, அதனுடைய இது ஓட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு ஒரு கலை என்னன்னா ஜோதிடம். மறந்துடக்கூடாது. ஜோதிட கலைங்கிறது உண்மையானது, அது உண்டு உண்டு உண்டு, புரிஞ்சுதா? ஆனா அது இல்லைன்னு சொல்ற நம்ம பாருங்க, உலகத்துல எதுவுமே உண்டுங்களா அப்ப இல்லைங்களா? உண்டென்பார் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, அவ்வளவுதான். புரிஞ்சா? ஒரு கல்லை பார்த்து நான் சாமிங்கிறேன், அந்த கல்லை நான் சாமின்னு வைக்கிறேன், அது பவர் ஆகுதா பார்க்கலாமா? ஒரு பவர் நான் ஒரு இனிஷியேஷன் கொடுக்குறேன், ஒரு கல்லை வைக்கிறேன், நீங்க இது கேளுங்க எல்லாமே நடக்கும்னா சத்தியமா நடக்கும் கண்ணுங்களா? அந்த மாதிரி தான் கடவுள் அப்படின்னு நினைச்சதா அது கடவுள் தான். அப்படி இல்லைன்னு நினைச்சீங்கன்னா இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? அப்ப கடவுள் எங்கேயோ வந்து நம்ம வந்து வெளியே கொண்டு வரோம், பட் உள்ள இருக்காரு, நமக்கு உள்ள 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 இருக்காரு கடவுள். அதை கொண்டு வரணும்னா முக்கியமான ஒண்ணு என்னன்னா அதுலயும் ஜோதிடம் வேணும். புரிஞ்சுதா? அன்பை வெளியே கொண்டு வரது கூட எல்லாரும் அன்பை வெளியே காட்டிட மாட்டாங்க, எல்லாராலையும் கொண்டு வர முடியாது. பாதி காலம் அவங்களுக்கு வந்து என்ன ஆயிரும்னா ஈகோலயே போயிடும். ஈகோ, நான் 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 அப்படிங்கிற ஈகோ. அப்புறம் அடுத்தவங்க நம்பாதத்தனம், எப்ப பார்த்தாலும் ஒருத்தருக்கு குறை கண்டுபிடிக்கிறது இல்ல, தாங்கிற ஈகோ அப்படிலாம் இருந்தா அது வந்து என்னன்னா இது கூட ஜோதிடமா அப்படின்னா ஆமாங்க. நான் பார்க்க ஜோதிடத்தை வந்து நான் ரொம்ப வருஷமா சின்ன வயசுல இருந்தே நாங்க ஜோதிடம் பார்க்கத்தான் செய்யறோம். அதுக்காக நான் பின்னால போகணும்னு சொல்ல மாட்டேன். ஜோதிடம் வேணும், அது ஒரு கைடன்ஸ். அது வந்து நமக்கு வந்து ஒரு கைடன்ஸ். ஓ இந்த பாதை எப்பா நீ இந்த நாலு பாதை இருக்கு, எந்த பாதையில போனா கொஞ்சம் சீக்கிரமா போகலாம் அப்படின்னு கேட்டா நீங்க நாலு பாதையை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னா எப்படி? எத்தனையோ பாதை இருக்கலாம், இதெல்லாம் நம்ப முடியாதுங்க, இந்த பாதையெல்லாம் நம்ப முடியாதுன்னு சொன்னா எப்படி கண்ணா? நியாயமா இல்லைல்ல? உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இது எங்களுடைய எதுல போகலாம் கொஞ்சம் கிட்டக்க போகலான்னு கேட்டோம்னா இது இந்த பாதையில போங்க கிட்டக்கமா போயிடலாங்கிற மாதிரி தான் ஜோதிடம். இந்த பாதையில போனோம்னா உனக்கு உன்னுடைய பிறந்த நேரத்துக்கும் உன்னுடைய பிறந்த நாளுக்கும் இது சரிப்பட்டு வரணும் அவங்க சொன்னாங்கன்னா எடுத்துக்கலாம். புரிஞ்சுதா? அது சில பேருக்கு வந்து நூறு பர்சன்ட் கரெக்டா இருக்கும், சில பேருக்கு எண்பது பர்சன்ட், சில பேருக்கு தொண்ணூறு பர்சன்ட். அது depends upon the mental attitude also. இல்ல நம்பினா நம்மளா நம்மளெல்லாம் ஓகே கேட்டு வச்சுட்டு அந்த பாதையை தெரிஞ்சுக்கிட்டா கூட போதும். இதுதான் ஜோதிடங்கள். ஜோதிடம் வந்து சாதாரண கலை கிடையாது, ஒரு மாபெரும் கலை. என்னடா இந்த அம்மா அப்படி சொல்றாங்களே அப்படின்னு தோணுதுல. ஆமா கண்ணா, அதை பிராக்டிஸ் அவ்வளோ ஈஸியாக பிடிச்சிட முடியாது. அதாவது ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் இல்லையா ஆஹ் ஒரு கிரகம் இருக்கு, இப்ப சூரியன், அதுக்கு உண்டான ஒரு வீடு இருக்கும். இந்த இடத்துல சூரியன் வந்து ஆட்சியில இருக்காரு, இந்த இடத்துல உச்சத்துல இருக்காரு, இந்த இடத்துல அவர் கூட வந்து அவருடைய எனிமி கூட இருக்காப்புல. ஆனா அந்த மாதிரி யாராருக்கு என்னென்ன அவங்களுடைய கட்டங்கள் புரிஞ்சுதா? அந்த நவ கிரகத்தையும் யாருக்கு என்னென்ன பலன்கள், அவங்க ரிலேஷன்ஷிப் என்ன, அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் என்ன இல்லையா, ராசி அம்சம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இன்னும் அதுல போயிட்டே இருக்கும். பலதரப்பட்ட யோகங்கள், சாதாரண யோகம் இல்லை. அதுல எத்தனை சந்திரமங்கல யோகம், அப்புறம் வந்து அது உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு சந்திரமங்கல யோகம். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க அவங்களுக்கு வந்து தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் அடங்கினது தான் இந்த ஜோதிடம். அதுல அதை அவ்வளோ ஈஸியாக கற்றுக்க முடியாது கண்களா. என்னை கற்றுக்க சொன்னாங்க, ஆஹ் நமக்கு அது லாய்க்கு ஏன்னா கணக்கு அடிப்படையில் டக்கு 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 டக்குன்னு கணக்கு போடுவாங்க. இல்லை, இத்தனை வருஷம் இருந்தால் இது இருப்பு, சுக்கிரதசை இருப்பு இல்லை, இந்த நேரத்தில் என்கிட்ட ஒருத்தர் இருக்கார், அவர் இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் அவர் பிறந்திருந்தா தான் இந்த நட்சத்திரம் வரும், இந்த இது ராசி குண்டல் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவார். அதை விட எப்படின்னா ஜோதிடத்தை பல வகையான ஒரு அப்ரோச் இருக்கும். எப்படின்னா இந்த நெத்தியினுடைய அளவை மட்டும் அளந்து எப்படி அப்படின்னு எடுப்பாங்க. இந்த அளவை வச்சு எனக்கு ராசி குண்டலி போட்டவங்க தெரியும். அதை விட நம்ம கையினுடைய இந்த அளவை ஒரு நூலில் அளந்து அதை பண்ணியிருக்காங்க, ஜோதிடம் போட்டிருக்காங்க. புரிஞ்சுதா? இத்தனை மாதிரி அப்பா சித்தர்கள்லாம் இருக்காங்க. அப்படியே அசந்து போயிருக்கேன். டக்கு டக்குன்னு கட்டம் எப்படி இதை மட்டும் அளந்து கட்டம் போட்டிருக்காங்க, வருங்காலத்தை அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நம்ம இதுல அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஜோதிட கலையில வந்து ரொம்ப ரொம்ப வல்லுநர்கள் வந்திருக்காங்க. அது இல்லை நீங்க சொல்ல முடியாது. அதை விட எப்படின்னா கை ரேகையை அப்படி வச்சு எடுத்துட்டு அந்த ரேகையை வச்சு சொல்றாங்க, புரிஞ்சுதா? அப்புறம் நீங்க வைத்தீஸ்வரன் கோயில் ஓ ஓலைச்சுவடி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் சில பேருக்கு ரொம்ப அட்டா கண்டுபிடிச்சிருவாங்க. இவ்வளோ மக்கள் பிறந்துக்கிற எப்படி நான் கேட்டுக்கேன், நம்ம எல்லா மக்கள் பிறந்திருந்தாலுமா அதெல்லாம் நம்ம ரேகி சயின்ஸ் வரும். எல்லாரும் உலகத்துல ஒரு புள்ளி அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அதை சொல்லுவாங்க. ஸோ what I'm telling, ஜோதிட கலைங்கிறது ஒரு அருமையான கலை. அதை நான் நம்புறேன். அதே சமயம் நான் பின்னால் போறேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். I love ஜோதிடம் இல்லையா? I love jothidam according to that. கடவுள் வரைக்கும் அந்த ஜோதிட கலையோட அப்படி கம் அது கம்பைன் ஆனவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமர் ஜாதகம், அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, கணபதி ஜாதகம், அதுக்கப்புறம் ஜாதகத்தையே அனுமன் ஜாதகம், அதெல்லாம் வச்சு கும்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் வச்சு பார்த்துருக்கேன். புரிஞ்சாக்கணுங்களா? அது இவங்களாம் கணிச்சது தான், அது இவங்களா கணிச்சது தான் இல்லை. அது இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருக்கலாம் ஒரு கட்டங்கள் அப்படின்னு கொண்டு வந்தது. அந்த ஆல்சோ ஜோதிட கலையில நீங்க உள்ள போனீங்கன்னா உலகமே அதற்குள் அடக்கம். புரிஞ்சுதா? இந்த ஜோதிட கலையை ஏமா இன்னைக்கு திடீர்னு இவ்வளவு பேசுறீங்க அப்படின்னா, நம்ம இதுல இல்ல ஜோ அகாடமி அப்படின்னு ஒண்ணு எனர்ஜி நர்ஸோட சேர்ந்துருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் சரி, ஒரு மூணு கேள்வி கேட்கலாம், ஒரு ஆறு கேள்வி கேட்கலாம். அது depends upon your wish and will. உங்களுக்கு என்ன தேவையா இருக்கு அப்படின்னா, வல்லுநர்கள் அவங்க வந்து உங்களுக்கு கணிச்சு அனுப்புறாங்க. புரிஞ்சுதா? எப்படி அப்படி அப்படின்னா, அவங்க வந்து அதை ஆராயிறாங்க. உங்க ஜா நீங்க வந்து அனுப்பணும். உங்க வந்து உங்களுடைய ராசி குண்டலினி, அம்ச குண்டலினி, அது எதுனாலும் நீங்க அனுப்பணும். அவங்க கேட்கறது நீங்க அனுப்பணும். அதுக்கு என்ன பண்றீங்கன்னா, தேவையான என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்க நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர்ல உங்களுடைய கொஸ்டின்ஸ் என்ன, உங்க போட்டோ, உங்களுடைய அட்ரஸ். எதுக்காக அந்த போட்டோ போட்டோன்னு அடிச்சுக்கிறேன்னா, என்ன நடந்தாலும் சரி எனர்ஜி நர்ஸ்ல என்ன உண்டு, நிச்சயம் உண்டு. அப்ப உங்களுக்கு என்ன இப்ப உங்களுக்கு நடப்பு, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு முக்கியமானது எது, எப்படி நடந்துட்டு இருக்கு, சரி அது போச்சுன்னா அதுக்கு நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்ப அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுமா, இதே அவங்க சொல்றாங்க. இது ஜோ அகாடமியில தேர் அனலைசிங் your ராசி குண்டலினி, உங்களுடைய ஜாதகத்தை நல்லா படிச்சு அனலைஸ் பண்ணி உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்றாங்க. புரிஞ்சுதா? அது உங்களுக்கு எழுத்து மூலமா தமிழ்னா தமிழ்ல வந்துடும், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ்ல வந்துடும். புரிஞ்சுதா? அந்த மாதிரி கிடைச்சிடும். நீங்க எப்படி இதை கான்டாக்ட் பண்ணணும்னா, அந்த நம்பர்ஸ்ல கேட்டுட்டு நான் என்ன பண்ணணும் இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணேஷ் பாபு இல்லாட்டா ரமேஷ் இல்லாட்டா உங்களுக்கு ராஜேஷ், இந்த மூணு பேர் இதை வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. என்ன பண்ணுவோம், உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த மூணு பேரும் கைட் பண்ணாங்கன்னா according to that you can ask the questions. அது கொஸ்டின்ஸோட உங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பரை நீங்கள் டயல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரமும் வந்துடும். ஜோ அகாடமிலேருந்து they will do the best to you. அவங்க வந்து பெஸ்ட் உங்களுக்கு பண்ணணும்னு நினச்சி பண்ண போகிறாங்க. புரிஞ்சுதா? அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதை நான் எங்களோட சேர்ந்து பண்ணுங்க, எங்கள் மக்களுக்கு பண்ணுங்கன்னு கேட்டாலும் சரின்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சா கணக்குல? ஸோ ஜோ அகாடமியில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் இப்போ கேசுங்க, ஜோ அகாடமிக்காக பேசுகிறேன், எங்களுக்கு இதை பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஏன்னா ரேக்கிங்கிறது வேற, ஜோ அகாடமி வேற, புரிஞ்சுக்கணும் நீங்கள். Jo Academy is different from Reiki. ரேக்கியில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அதையும் நாங்கள் சொல்கிறோம். புரிஞ்சுதா? உங்கள் பிரச்சனைகள் தான் அதுதான், அது நாங்கள் வேற மாதிரி பண்ணிக்கிறோம். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ சார்விக் ரகசியா அப்படி ஒன்று இருக்குது அப்படி சொல்லியிருக்கேன், அதுல வேற மாதிரி பண்ணுவோம். இப்போ இதுக்கே சார்விக் ரகசியா உங்களுக்கு வேணும்னா அந்த ஜோ அகாடமிலேருந்து நாங்கள் சொல்றோம். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நானே கண்டுபிடிச்சு ஓகே நான் எல்லாத்தையும் வந்து நான் பார்ப்பேன், ஏன்னா எனக்கு தெரிஞ்சுக்கணுங்க பார்க்குறேன். அப்படி பண்றப்ப நானே உங்களுக்கு வந்து ஒரு ரெமடி ஃப்ரம் சார்விக் ரகசியால இருந்து இருக்குமா அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். புரிஞ்சுச்சா? இந்த மாதிரி நிறைய இதை கல கலந்து இல்லை மொத்தத்துல நம்மகிட்ட முப்பது கலைகள் இருக்கு எனர்ஜினஸ்ல, அது ஏதாவது ஒண்ணு உங்க கூட என்ன பண்ணுவோம், இதை கூட நீங்க இதை பண்ணிக்கலாமே, கலையை கத்துக்கோங்கன்னு சொல்றதில்ல, அது வந்து உங்களுக்கு ஒரு ரெமெடி ரெமெடி அதுதான். புரிஞ்சிச்சா? கலைகள் கத்துக்கிறது நிறைய பேர் நீங்க ரேக்கி ஒன் அண்ட் டூ இல்லாம நான் எந்த கலையும் கொடுக்கறது இல்லை. Because you know, you should know.
What is base எனர்ஜினா என்ன, அப்படி பண்றப்ப எனர்ஜி போகணும், அப்படி தெரியும். புரிஞ்சாக்கிறீங்களா? அந்த மாதிரி பண்ணுங்க. ஓகே, உங்களுக்கு என்ன வேணுமாலும் ஜோதிடத்துல கேள்விகள் கேட்கலாம். அது ஜோ கடமைன்னு சொல்லித்தான் நீங்க கேட்கணும். கேட்டீங்கன்னா you'll be getting a very good answers from the experts. அவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ், அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. Okay, I love you all my love. பிடிச்சது. குட் நைட், பாய்.